அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பத்தொம்போது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி வரை உத்திராடம் நட்சத்திரம், ரோஹிணி ஒன்று. ரோஹிணி யார்? சந்திரனின் நட்சத்திரம். சந்திரன் யார்? மனசுக்காரகன். சரி, இந்த ஒன்றாம் பாதம் நவாம்சத்தில் எங்கே வரும்? மேஷத்தில் வரும். மேஷம் செவ்வாயின் வீடு. ஆக இந்த ரோஹிணி ஒன்றை உருப்படியாக சொல்வதற்கு, அதன் தனித்தன்மையை கூறுவதற்கு சந்திரனும் செவ்வாயும் அதி முக்கியம். மனசுக்காரகனும் வீரனும் மிக முக்கியம். இதுதான் அடிப்படை. இந்த அம்சம் எப்படி இருக்கும்? இவர்கள் எப்படி இருப்பார்கள்? ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்க மாட்டான் என்று ஒரு பழமொழியை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவசரம் அவசரம் அவசரம், அதனால் ஏற்படுகின்ற ஆத்திரம் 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 இவர்களுக்கு அதிகம் அதிகம் அதிகம். சற்று அவசரக்காரர்கள், ஆத்திரக்காரர்கள், உணர்ச்சி வசப்பட்டவர்கள். இவர்களிடம் உள்ள நல்ல பண்பு என்ன? இவர்களுக்கு மிகவும் பிடித்தமான விஷயங்களில் இன்னொருவர் பாடுபட்டால் அவர்கள் அழைக்காமலேயே அவர்களுக்கு இவர்கள் உதவுவார்கள். இது ஒரு பண்பு. இது ஒரு நல்ல பண்பு. கோபம் உண்டு, குணமும் உண்டு. காலையில் கோபித்துக் கொள்வார், பயங்கரமாக கோபித்துக் கொள்வார். மாலையில் வீடு திரும்பி முதலில் மன்னிப்பு கேட்டுவிட்டு செல்வார். இவர்களை நாம் எப்படி கணிப்பது? நல்லவர் என்று கணிப்பதா, கெட்டவர் என்று கணிப்பதா? கெட்டவர் என்று கணிக்க முடியாது. ஏனென்றால் அதே கோபம் நிலையாய் நின்றால் யோசிக்கலாம். ஆனால் மன்னிப்பு கேட்கிறாரே. ஆகவே இவர்களை அப்படியும் பாம்பென்றும் பார்க்க முடியாது, பழுதென்றும் நினைக்க முடியாது. இந்த இரண்டும் கெட்டான் தன்மை இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் சமூகத்தில் மற்றவர்களிடம் இவர்களுக்கு.
ஆனால் உதவி செய்யும் மனப்பான்மை உண்டு. அந்த உதவி கூட எப்படி செய்வார் தெரியுமா? ஏனோ தானோ என்று செய்ய மாட்டார், உளமாற செய்வார். ஏதோ பெத்த தாய் தன்னை பெத்த தகப்பன் செய்வது போல் செய்வார். அதிசயித்து போவார்கள் பார்ப்பவர்கள். அந்த குணமும் உண்டு. இவரிடம் மைனஸ் பாயிண்ட் என்று கூட சொல்லலாம். எதை சொல்லலாம்? அவசரம், ஆத்திரம், உடனடியாக செய்து முடிக்க வேண்டும். எதையுமே ஆற போட்டால் இவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் சூட்டோடு சூடாக செய்ய வேண்டும். அதனால் பத்து விஷயங்கள் இவர்கள் செய்வார்களேயானால் இதில் ஆறு விஷயங்கள், ஏன் ஏழு விஷயங்கள் இவர்களுக்கு கெடுதலாகத்தான் முடிகிறது. ஒரு மூன்று விஷயங்கள் மட்டும் நல்லபடியாக முடிகிறது. இது இவர்கள் வாழ்நாளில் எத்தனை முறை அனுபவித்தாலும் இந்த செயலை, இந்த குணத்தை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். இவர்களுக்கு இருக்கும் இந்த அவசர குணத்தை, ஆத்திர குணத்தை மட்டும் இவர்கள் புறந்தள்ளிவிட்டால் சமுதாயத்தால் ஒதுக்க முடியாத முக்கிய நபராக இருப்பார்கள். இதுதான் அதிமுக்கியம். செயல்திறன் உண்டு. எந்த ஒரு செயலையும் எப்படி செய்தால் நல்லபடியாக முடியும் என்பதை பார்த்த மாத்திரத்திலேயே கண்டுகொள்ளும் ஒரு அறிவு இவர்கள் பெற்றிருக்கும் ஒரு அறிவு. இவர்களை கெடுப்பதெல்லாம் ஆத்திரம், அவசரம். இவர்களுக்கு ஒரு நாற்பத்தைந்து வயது ஐம்பது வயதுக்கு மேல் பிபி, பிளட் ப்ரெஷர் என்றது அதை மட்டும் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அநேகமாக இவர்களுக்கு அது வரலாம். இந்த காலத்தில் எல்லோருக்கும் வருகிறது என்று சொல்கின்ற ஒரு கூற்று வேறு. இவர்களை பொறுத்தமட்டில் சற்று அதிகமான தாக்கம் ஏற்பட வாய்ப்பு உண்டு என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இனி பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்கள் திறமையை காட்ட வேண்டிய இடத்தில் காட்டி பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, இன்று கூடுதல் கவனம் தேவை. எதை எப்படி செய்வது, இதை செய்யலாமா, இப்படி பேசலாமா என்பதிலெல்லாம் ஒரு தடுமாற்றம் இன்று தெரிகிறது. கவனம். மிதுன ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையில் பேசி செயல்பட்டு எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தீர்களோ அந்த காரியத்தை நல்லபடியாக முடிப்பீர்கள். கடகராசி அன்பர்களே, உங்கள் தலைமையில் அல்லது உங்களால் ஒரு நல்ல காரியம், ஒரு மங்கள காரியம் இன்று நடக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, அவசரப்பட்டு நீங்கள் ஒரு செயல் செய்து வீண் விரயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனம். கன்னிராசி அன்பர்களே, நிதானமாக புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டு முழுமையான லாபத்தை பெற்றுக்கொள்ளும் நல்ல நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல்கள் அனைத்தும் எல்லோராலும் பாராட்டப்படும். ஏனென்றால் மிக மிக நேர்த்தியாக, அருமையாக, அற்புதமாக செய்வீர்கள் இன்று நீங்கள் எதை செய்தாலும். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி ஒரு லட்சியத்தை நோக்கி இருக்கிறது. எல்லோராலும் பாராட்டப்படுகின்ற ஒரு லட்சிய உணர்வு இன்று உங்களுக்கு தலை தூக்கி நிற்கிறது. செயல்படுவீர்கள், வெற்றியும் பெறுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆசை காட்டி உங்கள் பொருளை ஒரு சிலர் அபகரிக்க இன்று முயலலாம். கவனம்.
மகர ராசி அன்பர்களே, நல்ல நாள். புகழ் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் ஒரு விஷயத்தில் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள் என்று காட்டுகிறது நல்லபடியாக. கும்பராசி அன்பர்களே, கவனம் வேண்டும். வீண் சச்சரவுகளில் இன்று நீங்கள் ஈடுபடக்கூடாது. உங்களுக்குத்தான் அது நஷ்டத்தை ஏற்படுத்தும். எனவே வேண்டாம். மீனராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்களது புத்தி இன்று உங்களை காப்பாற்றும். உங்களது புத்திசாலித்தனம் நல்ல வருமானத்தை பெற்றுத்தரும். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.